இன்றைக்கி Kayal Samayal பகுதியில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி மீன் ஆணம். மீன் ஆணம்ன்றது வேறு ஒன்றும் இல்லை, குழம்பை தான் வந்து இஸ்லாமிய வீடுகளில் வந்து ஆணம்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு ஈஸியான ரெசிபி. எந்த வகையான மீனாக இருந்தாலும் இந்த மெத்தட்லேயே நீங்கள் செய்யலாம். பேச்சுலர்ஸ் கூட ட்ரை பண்ணலாம். ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடியது தான். இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னன்றதை பார்க்க போகிறோம். மீன் 1/2 கிலோ, எந்த வகையான மீனாக இருந்தாலும் ஓகே. வெங்காயம் 1, தக்காளி 1, பூண்டு 4லேருந்து 5 பல், மிளகாத்தூள் அரை தேக்கரண்டி, காயல் கறி மசாலா தூள் 2லேருந்து 3 மேஜை கரண்டி, கருவேப்பிலை 1 கொத்து, பச்சை மிளகாய் 2 அல்லது 3 எடுத்துக்கலாம். புளி வந்து தேவையான அளவு, நான் இதில் புளி பேஸ்ட்டு போட்டிருக்கேன். தேங்காய் பால் 1/4 கப்பு, வெந்தயம் அரை மேஜை கரண்டி, உப்பு தேவைக்கு, நல்லெண்ணெய் இதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ 2 மேஜை கரண்டி அல்லது கூடையே கூட ஊற்றிக்கலாம். கொத்தமல்லி இலை கொஞ்சோண்டு போதும், ரொம்ப வேண்டாம் அது. இப்போ வந்து வெங்காயத்தை, ஒரு வெங்காயம் சொல்லியிருக்கேன்ல, அதில் வந்து பாதி வெங்காயத்தை வந்து நைஸாக நறுக்கி வச்சிங்க. இன்னொரு பாதி வெங்காயத்தை மிக்சியில் அடித்து வச்சிங்க. மீன் வந்து 1/2 கிலோ எடுத்துங்க. மீன் வந்து நான் பாசான்ற ஒரு மீனை தான் வாங்கியிருக்கேன். இது எந்த வகையான மீனாக இருந்தாலும் இதே மெத்தடில் பண்ணலாம் நம்ம. இந்த மீன் வந்து இங்கே வந்து கிடைக்கிறது எப்படின்னா அவனில் தான் வந்து பேக் பண்ணுவாங்க. நான் இப்போ நம்ம ஊர் மெத்தட் படி குழம்பு வச்சுருக்கேன். புளி கரைச்சி வச்சுருக்கேன், தேங்காய் பால், மிளகாத்தூள் உங்கள் கார தேவைக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம், மஞ்சத்தூள், உப்பு, தனி மிளகாத்தூள், கொத்தமல்லி கொஞ்சம், இதே நல்லெண்ணெய். இப்போ வந்து நான் புளி வந்து பேஸ்ட்டு கொஞ்சம் பேஸ்ட்டுன்றதுனால வெது வெதுப்பான தண்ணியில் இதை கலந்து வச்சுருக்கேன். புளியை நீங்கள் வந்து ஆல்ரெடி ஊற வச்சுருந்தீங்கன்னா இதே மாதிரி தண்ணியை மட்டும் எடுத்து வச்சிங்க. ரொம்ப சக்கை புளிஞ்சிங்கன்னா நல்லா இருக்காது. இதில் மிக்சியில் அரைச்சி வச்சுருக்க தக்காளி பேஸ்ட்டு பாதி தான் போடுறேன், முழுசாக போடல நான். வெங்காயத்தையும் இந்த மாதிரி மிக்சியில் அரைச்ச வெங்காயத்தை மட்டும் இதில் ஆட் பண்ணுங்கள். கட் பண்ண வெங்காயம் வேண்டாம். பூண்டு பச்சை மிளகாவும் அரைச்சதில் பாதி போடுங்க. மிளகாத்தூள், காயல் கறி மசாலா தூள் வெப்சைட்டில் இருக்குது அதோட ரெசிபி, அது இருந்துச்சுன்னா அதுலேயும் பாதி போட்டுங்க. கருவேப்பிலை கொஞ்சம், தேங்காய் பால் இதில் எவ்வளோ நம்ம எடுத்து வச்சுருக்கோமோ அந்த அளவுக்கு தேங்காய் பாலை இதிலேயே ஊற்றிடுங்க. உப்பு தேவைக்கு போட்டுக்கலாம். உப்பு கடைசியாகவும் போட்டுங்க. கொஞ்சம் இதில் உப்பு மீனில் ஊற வைக்கிறதுக்கு இந்த அளவுக்கு கொஞ்சம் பாதி அளவுக்கு உப்பை நீங்கள் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுங்க. நல்லா இந்த புளி கரைசல், தேங்காய் பால் கரைசலை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுங்க. அதோட நம்ம மீன் துண்டை வந்து இதில் போட போகிறோம். எந்த வகையான மீனாக இருந்தாலும் இதே மெத்தட் தான் நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம். இதே மெத்தடில் பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் நேரம் தான் புளி தண்ணியில் இந்த மீனெல்லாம் போட்டு வைக்கிறோம். இப்போ பேனில் வந்து மண் சட்டியில் ஆக்குனீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே மண் சட்டி நம்ம இப்போ யாரும் அவ்வளோ யூஸ் பண்ணுறது இல்லை. ஆனால் ஊர்ல எல்லாம் வந்து meen kulambu வைக்கிறதா இருந்தால் மண் சட்டியில் தான் ஆக்குவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேவையான அளவுக்கு நல்லெண்ணெயை ஊற்றிருக்கேன். அதில் வெந்தயத்தை போடுங்க. சிலர் வந்து வெந்தயத்தை வந்து வெறும் சட்டியிலேயே வதக்கிட்டு அதை வந்து யூஸ் பண்ணுவாங்க. நான் வந்து எண்ணெயில் தான் வந்து வெந்தயம் போட்டிருக்கேன். வெந்தயம் வதங்கினதுக்கு அப்புறம் பொடிசாக நறுக்கி வச்சுருக்கிறோம்ல வெங்காயம், அந்த பாதி வெங்காயத்தை இதில் ஆட் பண்ணுறேன். கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணணும். சிம்மிலே வச்சிங்க அடுப்பை, ரொம்ப ஹையில் வச்சிங்கன்னா வெங்காயம் கருகிடும். இதோட கருவேப்பிலை நீங்கள் எந்த அளவுக்கு கூட சேர்த்துக்கிட்டாலும் மீன் ஆணத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது meen kulambu வச்சாலோ அல்லது புளி குழம்பு வச்சாலோ கருவேப்பிலையை கொஞ்சம் அதிகமாக சேர்த்துங்க, அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து என்ன பண்ண போகிறோன்னா, இந்த தாளிப்பை அப்படியே எண்ணெயோடையே எடுத்து தனியாக வச்சுருங்க ஒரு பவுலில். இதை நம்ம கடைசியாக யூஸ் பண்ண போகிறோம். இப்போ மீதி இருக்கிற எண்ணெயில் மீதி வெங்காயம் இருக்குல்ல, அந்த வெங்காயம் கொஞ்சம் போட்டுங்க. எடுத்து வச்சிருக்க தக்காளி, பூண்டு, பச்சை மிளகாய் பேஸ்ட்டு, கருவேப்பிலை, மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூள். தனி மிளகாத்தூள் ரொம்ப காரமாக இருந்துச்சுன்னா நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம், அந்த மிளகாத்தூள் மட்டும் போதும். இப்போ வந்து வர்ற மிளகாத்தூள் அதிகமான காரத்தோடு வருது. ஸோ நீங்கள் அளவுக்கு பார்த்து போட்டுங்க. உப்பு ஏற்கனவே நம்ம அதில் போட்டிருக்கோம். ஸோ இதில் போடும்போது கொஞ்சம் உப்போட அளவு வந்து கம்மி பண்ணி போட்டுங்க. இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. சிம்மிலே வச்சு கொஞ்சம் மூடி போட்டு குக் பண்ணுங்க. நல்லா கொஞ்சம் நேரம் கழித்து நல்லா எண்ணெய் விட்டு நல்லாயிருக்கும். சிம்மிலே பண்ணாதான் வந்து உங்களுக்கு வந்து அடி பிடிக்காம இருக்கும். இல்லைன்னா அடி வந்து சீக்கிரம் பிடிச்சி ஒரு மாதிரி ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். இப்போது அந்த புளி தண்ணியை மட்டும் ஊற்றுங்க, மீனை ஊற்ற வேண்டாம். புளியோடு சேர்ந்துருக்குல்ல அந்த தண்ணியை மட்டும் ஊற்றுங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு தேவைன்னா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கடைசியாக சேர்க்குறத விட எப்போதுமே வந்து நம்ம பாதி குக் பண்ணிகிட்டு இருக்கும்போதே செக் பண்ணிட்டா நல்லது. அது உப்பு தேவைன்னா உப்பு, காரம் தேவைன்னா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மீன் நல்லா கொதிச்சதுக்கப்புறம், சாரி மீன் போடலை இன்னும், நம்ம ஆணம் கொதிச்சதுக்கப்புறம் இதில் மீனை வந்து ஒன்று ஒன்றா போட போகிறோம். அதாவது மீனை வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும்னா இந்த அளவுக்கு பதத்திலே விட்டுடுங்க. கொஞ்சம் திக்காக இருக்கணும் meen kulambu அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் தேங்காய் பால் ஆட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும் கொஞ்சம். இப்போ மீன் போட்டதுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்க வைக்காமல் சிம்மிலேயே கொஞ்சம் மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் அல்லது 10 நிமிஷம் போதும். ரொம்ப நேரம் மீன் கொதிக்காது. மீன் வந்து வேகிறதுக்கு அதிக நேரம் எடுக்காது. ஸோ அதை மீனை வந்து சிம்மிலேயே வேக வைங்க. மீன் வெந்ததுக்கு அப்புறம் கடைசியாக இறக்க போகிற நேரத்தில் கொத்தமல்லி இலையை வந்து கொஞ்சம் இடித்து போட்டால் நல்லாயிருக்கும். அல்லது பொடிசாக கட் பண்ணி, ரொம்ப இல்லை கொஞ்சம் தான் போடணும். அந்த மாதிரி போட்டுட்டு எடுத்து வச்சிருக்க தாளிப்பையும் இதில் போட்டுடுங்க. இதை போட்டுட்டு ரொம்ப கிளற வேண்டாம். கொஞ்சம் அந்த எண்ணெய் மட்டும் பெரட்டுற மாதிரி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் விட்டுடுங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து சர்வ் பண்ணலாம். இப்போ மீன் ஆணம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுத்ததாக வந்து மீனை பொரிக்க போகிறோம். எந்த துண்டு மீனாக இருந்தாலும் சரி, அதில் ஒரு 4 துண்டு எடுத்து வச்சு பொரிச்சிட்டோம்னா நல்லாயிருக்கும். இது சாதாரணமாக தான் பொரிச்சிருக்கேன். சீரகத்தூள், மிளகுத்தூள், மிளகாய் தூள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் உங்கள் கார தேவைக்கு நீங்கள் போட்டுக்கலாம். உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சோண்டு கார்ன்ஃப்ளவர் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா பெரட்டி வச்சுருக்கேன். நல்லா மசாலா கொஞ்சம் ஊறட்டும். ஒரு ஹாஃப் அன் ஹவர் அல்லது 1 hour வந்து ஊற வச்சுட்டு நம்ம சாப்பிட போகிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இதை குக் பண்ணனா போதும். இப்போ வந்து பேனில் வந்து கொஞ்சம் எண்ணெயை ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கு அப்புறம் மீனை வந்து ஒவ்வொரு துண்டாக எடுத்து போடுங்க. ரொம்ப நெருக்கி நெருக்கி போட்டிங்கன்னா மீனை திருப்பும் போது சரியாக வராது. ஆனால் இது கொஞ்சம் சாஃப்டான மீனுன்றதுனால அது வந்து ஏற்கனவே நடுவில் வந்து கட் பண்ணி தான் இருக்கும். ஸோ நம்ம எடுக்கும்போது கடைசியாக பாதி பாதியாக கட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பக்கம் மீன் வந்து ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ ரெண்டாவது பக்கம் திருப்பி போட்டிருக்கேன். கொஞ்சம் சிம்மிலே வச்சு ஃப்ரை பண்ணுங்க. ரொம்ப அதிக ஃப்ளேமில் வச்சுருந்தோன்னா சீக்கிரம் மீன் கருத்துடும், நல்லா இருக்காது, கருகி போய் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம வந்து சிம்மில் வச்சு பொரிச்சிங்கன்னா நல்லா இருக்கும், டேஸ்ட்டும் சாஃப்டாகவும் இருக்கும். இந்த பாசா மீனும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்போ வந்து மீன் பொரிஞ்சிருச்சு. இதை வந்து ஒரு பேப்பரில் எடுத்து வச்சுருக்கேன். அதே எண்ணெயில் வந்து கொஞ்சோண்டு பொடிசாக நறுக்குன வெங்காயத்தை போடுங்க. சின்ன வெங்காயம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுலேயே கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு கொஞ்சம் நல்ல பொன் வறுவலாக வறுத்து எடுத்துருங்க. இந்த எண்ணெயை வந்து நம்ம எப்போதுமே யூஸ் பண்ண மாட்டோம். அன்றைக்கே வந்து யூஸ் பண்ணிட்டா ரைஸோட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து இந்த பொரிச்சு வச்ச மீனில் அப்படியே மேலே ஊற்றி வச்சுருங்க. பார்க்கவும் நல்லாயிருக்கும். ரைஸோட பெரட்டி சாப்பிடும்போது இதோட டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த எண்ணெயை வந்து நம்ம அதிகமாக யூஸ் பண்ண மாட்டோம், அடுத்த நாளுக்கு யூஸ் பண்ண மாட்டோம், அப்படியே கீழே தான் ஊற்றுவோம். ஸோ அதை ஊற்றாமல் நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டால் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். சின்ன வெங்காயம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது நான் பல்லாரி வெங்காயம் தான் போட்டிருக்கேன். சுவையான மீன் ஆணம், meen varuval ரெடி. இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Kayal Samayal சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் எங்களோட ரெசிபியை ஷேர் பண்ணணும்னா kpmsamayal@gmail.comன்ற முகவரிக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.